அல்லேலூயா. வாசிக்கலாம். யாத்திராகம புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
என்னுடைய வல்லமையை
என்னுடைய வல்லமையை
உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும்
உன்னிடத்திலே காண்பிக்கும்படியாகவும்
என் நாமம் பூமியில் எங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன்.
ஆ, ஆமென். ஹல்லேலூயா. என்னுடைய வல்லமையை உன்னிடத்திலே காணும்படியாகவும். தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு ஆதாரமாக தலைப்பாக நான் எடுத்துக்கொண்ட வேத காரியம் என்னவென்று சொன்னால், தேவனுடைய வல்லமையை எப்போது வெளிப்படும்? தேவனுடைய வல்லமை எப்பொழுது வெளிப்படும்? இங்க வாசிக்கிறோம், என்னுடைய வல்லமை உன்னிடத்திலே காண்பிக்கும் பொருட்டாக. அப்ப கர்த்தருடைய வல்லமை எப்பொழுது வெளிப்படும் என்று சொன்னால், சும்மா இருக்கும் நேரத்தெல்லாம் தேவனுடைய வல்லமை வெளிப்படாது. சும்மா இருக்கும் போதெல்லாம் தேவனுடைய வல்லமை வெளிப்படாது. கண்ட நேரமெல்லாம் தேவனுடைய வல்லமை வெளிப்படாது. எப்போ தேவனுடைய வல்லமை வெளிப்படும் என்று சொன்னால், தன்னுடைய பிள்ளைகளுக்கு யார் ஒருவன் விரோதமாய் எழும்புகிறானோ, தன் பிள்ளைகளுக்கு பிரச்சனை எப்ப எழும்புகிறதோ அப்பொழுது தேவனுடைய வல்லமை வெளிப்படும். தேவ நாம மகிமைப்படுவதாக. ஆகவே இஸ்ரவேல் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்கள் கவனித்தீர்கள் சொன்னால், எகிப்து நாட்டிலே இஸ்ரவேல் ஜனங்களும் எகிப்து பிள்ளைகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழும் நேரத்தில் ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் நேரத்தில் தேவன் அந்த பட்டணத்தை ஆசீர்வதித்துக் கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. அந்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும் போய் கொண்டிருக்கிறது. தன் பிள்ளைகளுக்கும் போய் கொண்டிருக்கிறது, அந்நிய மக்களுக்கும் போய் கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படியாக இருக்கும் நேரத்தில் திடீரென்று சொல்லி இன்னொரு ராஜா தோன்றின பொழுது யோசேப்பு இருக்கிற வரையிலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் யோசேப்பு மரித்த பிறகு அங்க வேறொரு ராஜா எழும்பின பொழுது இஸ்ரவேல் மக்களுக்கு பிரச்சனை எழும்பிவிட்டது. அல்லேலூயா. அங்கே அவர்களுக்கு விரோதமான காரியங்கள் எழும்பிவிட்டது. அப்படி எழும்பிவிட்ட பொழுது கர்த்தர் இப்பொழுது சும்மா இருக்க முடியவில்லை. அல்லேலூயா. வாசித்து பாருங்கள். ஸ்தோத்திரம். யாத்திராகம புஸ்தகம் அதுவே ஒன்பதாம் அதிகாரத்தில் பதினேழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள்.
நீ என் ஜனங்களை போக விடாமல்
நீ என் ஜனங்களை போக விடாமல்
இன்னும் அவர்களுக்கு விரோதமாய்
இன்னும் அவர்களுக்கு விரோதமாய், ஆமென்.
உன்னை உயர்த்துகிறாயா?
நல்லா கவனிங்க. இன்னும் நீ அவர்களுக்கு விரோதமாய் எழும்பும் நேரத்தில், நல்லா கவனிங்க, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு விரோதமாக யார் ஒருவன் எழும்பினாலோ, எந்த சத்துரு உனக்கு பிரச்சனை உண்டாக்கும் பொழுது என் தேவன் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். அப்பதான் கர்த்தருடைய வல்லமை வெளிப்படும். அல்லேலூயா. உனக்கு விரோதமாக எழும்பும் நேரத்தில், உனக்கு பிரச்சனை வரும் நேரத்தில், உன்னுடைய காரியங்கள் யாரெல்லாம் உனக்கு விரோதமாக எழும்புகிறானோ அந்த நேரத்தில் கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார். தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தும்படியாக, கர்த்தர் யார் என்பதை உன்னுடைய விரோதிகள் கண்டு கொள்ளும்படியாக, கர்த்தருடைய வல்லமையை அவர்கள் பார்க்கும்படியாக பலமாய் இறங்கி வருவார். அல்லேலூயா. பைபிள் சொல்றது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக அந்த ராஜா எழும்பி விட்டான். இஸ்ரவேல் பிள்ளைகளை துன்பப்படுத்த ஆரம்பித்து விட்டான். இஸ்ரவேல் மக்கள் நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறார். அவர்கள் அழுது கொண்டிருக்க அவன் ஒரு காரணமாய் மாறிவிட்டான். அவர்கள் நிம்மதியாய் விடுவதில்லை. இரவும் பகலுமாய் அவர்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுதுதான் அந்த ராஜாவை பார்த்துதான் கர்த்தர் சொல்கிறார், என் ஜனங்களை நீ வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார், என்னுடைய வல்லமையை இன்றைக்கு விளங்க பண்ணுவேன். அல்லேலூயா. என் ஜனங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார், என் ஜனங்களை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்போதுதான் நான் யார் என்பதை, என் ஜனங்கள் யார் என்பதை, என் ஜனங்களுக்கு நான் யார் என்பதை, சோத்ரா அவர்கள் எப்படி நான் துணையாய் இருக்கிறேன் என்பதை நீ கண்டு கொள்ளும்படியா இப்போ என் வல்லமையை நீ பார்க்க போகிறாய் என்று சொல்லி அந்த ராஜாவுக்கு நேராக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.
தேவ ஜனங்களை ஸ்தோத்திரம். ஆகவே கர்த்தருடைய வல்லமை ஸ்தோத்திரம் இப்பொழுது எப்படி வெளிப்படுது என்று பாருங்கள். தன்னுடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துகிற மக்களுக்கு விரோதமாய் தன்னுடைய வல்லமை எப்படி வெளிப்படுதாம் வாசித்து பாருங்க. யாத்திராகம புஸ்தகத்திலே ஸ்தோத்திரம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வாசிங்க.
அப்படியே மோசே தன் கோலை வானத்திற்கு நேராக நீட்டினான்.
ஆ. ஆ.
அப்பொழுது கர்த்தர் இடி முழக்கங்களையும் கல்மழையையும் அனுப்பினார்.
ம். ம். ஆ.
அக்கினி தரையின் மேல் வேகமாய் ஓடிற்று.
ம்.
எகிப்து தேசத்தின் மேல் கர்த்தர் கல்மழையை பெய்ய பண்ணினார். கல்மழையும் கல்மழையோடே கலந்த அக்கினியும் மிகவும் கொடியதாயிருந்தது. எகிப்து தேசம் குடியேற்றப்பட்ட நாள் முதல் அதில் அப்படி ஒருபோதும் உண்டானதில்லை.
இல்லை. ஹல்லேலூயா. கவனித்து பார் தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வல்லமை எப்போது வெளிப்படும் என்று சொன்னால் இங்க வாசிக்கிறோம், தம்முடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதமாய் அந்த பார்வோன் எழும்பும் பொழுது, அந்த ராஜா எழும்பி மக்களை துன்பப்படுத்தும் பொழுது ஆண்டவராகிய தேவன் இப்போது சும்மா இருக்க முடியவில்லை. கர்த்தர் எழும்பிட்டார், தன் வல்லமையை விளங்க செய்கிறார். இப்பொழுது தன்னுடைய மக்களுக்கும் அந்நிய மக்களுக்கும் வித்தியாசத்தை காட்டும்படியாய் கர்த்தர் பலமாய் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார். ஒரு வல்லமையை விளங்கும்படியாக ஆரம்பித்து விட்டார். பல வாதைகளினாலே துன்பப்படுத்துகிறார். ஆனால் பல வாதைகளினாலே எகிப்து நாட்டை வாதனை வாதிக்கிறார். பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். நடுங்கி போகிறான் பார்வோன். ஆண்டவர் சொல்றாரு, இப்பொழுது பார், வானத்திலிருந்து என்ன மழையை வர வைக்க போற? கல்மழையை வர வைக்க போற. அந்த கல்மழையோட கூட என்ன வந்ததா? கூட அக்னி வந்தது. அந்த கல்மழையோட கூட அக்னி ரோட்டில் ஓடினது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த இடத்துல எல்லா எகிப்து ஜனங்கள் மேலேயும் பயங்கரமா அக்னி பரவினது. தேசத்திலே பயிர் வகைகளை எல்லாவற்றையும் கர்த்தர் அழித்து போட்டார். அதுவே இடத்துல இருக்கிறதானே அவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லாதபடிக்கு கர்த்தராக தேவன் ஒரு பெரிய பாதுகாப்பாய் மாறினார். அல்லேலூயா. உனக்கு விரோதமாக எந்த இடத்துல யார் எழும்பினாலும் தன்னுடைய வல்லமையை அனுப்பி கர்த்தர் யார் என்பதை அவர்களுக்கு விலகிக் கொள்ளும்படியாக கர்த்தர் உனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆம் தேவ பிள்ளைகளே, உன்னுடைய வேலை ஸ்தலமாக இருக்கலாம், அல்லது உன்னுடைய பள்ளியிலே படிக்கும் போதாக இருக்கலாம், உன் கிராமத்திலே இருக்கலாம், எந்த நேரத்திலையும் லகுவாய் போய் கொண்டிருக்கும், ஒரு பிரச்சனை இருக்காது.
வேலை ஸ்தலத்துல நீயும் அவர்கள் ஒன்றாக வேலை செய்யலாம், பள்ளியில் நல்லா படிக்கலாம், எல்லா நபரோட கூட அன்பா ஃப்ரெண்டா இருக்கலாம், கிராமத்துல ஃப்ரெண்டா இருக்கலாம், அன்பாக இருக்கலாம். ஆனால் உனக்கு விரோதமாக எழும்பும் நேரத்தில் அது வேலை ஸ்தலமாக இருக்கலாம், அது கல்லூரியாக இருக்கலாம், அல்லது கிராமத்தில் மக்களாக இருக்கலாம், யாரா இருந்தாலும் பரவாயில்லை, எந்த இடமாக இருந்தாலும் பரவாயில்லை, உனக்கு பிரச்சனையை எழுப்புகிற மக்கள் மத்தியிலே கர்த்தராக தேவன் வல்லமையை விளங்க செய்து, வல்லமையை விளங்க செய்து அவர்களை ஓட விடும்படியாக, அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கும்படியாக கர்த்தருடைய வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது. தேவ ஜனங்களே, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் பிள்ளைகளை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். என்னை நம்பி வந்த ஜனங்களை பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். யாரெல்லாம் கர்த்தரை நம்பி அவரை ஏற்றுக்கொண்டு அவரை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அவர் அடைக்கலமாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். உங்களுக்கு தேவையெல்லாம் சந்திக்கிறார். எந்த நேரத்திலையும் உனக்கு திருப்தியான ஆகாரங்களை கொடுத்து, வருமானங்களை கொடுத்து, எந்த நேரத்திலையும் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். பைபிள் சொல்லுது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்திலே அனுகூல துணையாக இருக்கிற தேவனாய் கர்த்தர். ஆனா உனக்கு ஒரு விரோதமாய் ஒன்று எழும்பும் பொழுது அவர் பார்த்து கண்டு சும்மா இருக்க மாட்டார். தன் வல்லமை விளங்க செய்வார். அவரை அவர் பவரை காட்டுவார் ஐயா. ஆமென். காரணம் என்னவென்று சொன்னார், தன் பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னார். அந்த ஐந்து அறிவு படைத்த ஜீவனே சும்மா இல்லைனாக்கா இந்த உலகத்தையே படைத்த மாபெரும் இயேசு கிறிஸ்துவாக தெய்வம் உன் பிள்ளை அவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு நேரிடுமானால் அவர் சும்மா இருக்க மாட்டாருங்க. அவர் இறங்கி வந்து அர்த்தம் பண்ணுவார் ஐயா. அல்லேலூயா. உன்னை ஒரு நாள் நீ அழுவத்தை பார்த்து சும்மா இருக்க மாட்டார். ஆண்டவராக தேவன் நம்ம படைத்தாராச்சே, நம்ம எல்லாரும் அவருடைய பிள்ளையா இருக்கிறோமே. உனக்கு ஒரு காரியம் நேரிடுமானால், உன்னை துன்பப்படுத்தும் பொழுது, உன்னை வேதனைப்படுத்தும் போது, உன்னை அழ வைக்கும் போது, உனக்கு விரோதமாக எழுந்த காரியங்கள் நடக்கும் பொழுது அவர் பார்த்து சும்மா இருக்க மாட்டார் ஐயா. கல்மழையை அனுப்புவாரு, அக்கினியை அனுப்புவாரு. ஒன்றுமில்லாது போகும்படியாக கர்த்தரே உனக்கு அக்கினி தெய்வமாக இருக்க அக்கினி உனக்காக இறங்கும் ஐயா. அல்லேலூயா. அந்த கன்மலை கிறிஸ்துவே. ஆமென். வானத்திலிருந்து கல்லுகள் இறங்கி வந்தது போல கன்மலையாக கிறிஸ்து நமக்காக இறங்கி வந்து உனக்கு விரோதமாக எழும்புகிற மக்களோடு அவர் யுத்தம் பண்ணி அவரை அழித்து உனக்கு நன்மை கொடுக்க தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே என் தேவனாகிய கர்த்தர் முதல் காரியமாய் சொல்றாரே, தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய வல்லமை எப்போது வெளிப்படும் என்று சொன்னால், உனக்கு விரோதமாய் எழும்பும் ஜனங்கள் மத்தியிலே, உனக்கு எப்போ விரோதமாய் காரியம் எழும்புகிறதோ, பிசாசு எப்போ உனக்கு விரோதமாய் எழும்புகிறானோ, பிசாசு எப்போது உனக்கு பிரச்சனை உண்டாக்குகிறானோ, எப்போது உன் குடும்பத்தை அழிக்க நினைக்கிறானோ, எப்போது உன் வருமானத்தை கெடுக்க நினைக்கிறானோ, உன் வேலை ஸ்தலத்துல உன் வருமானத்தை அழிக்க, உன் பிசினஸை அழிக்க, நீ செய்கிறதான தொழிலை அழிக்க என்றைக்கு பிசாசு நினைக்கிறானோ அன்றைக்கு கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டு உனக்கு விரோதமாய் எழும்புகிற காரியங்களை சுட்டெரிக்கும்படியாக கர்த்தர் கிருபை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவதாக ஒரு காரியத்தை பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வாசிக்கலாம்.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி
நடு ராத்திரியிலே, நல்லா கவனிங்க, நடு ராத்திரியிலே சீலாவும் பவுலும் ஜெபம் பண்ணி
ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
தேவனை துதித்து பாடினார்கள்.
காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
இருந்தார்கள்.
சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக
ம். சடுதியிலே சிறைச்சாலையினுடைய
அஸ்திபாரங்கள் அசையும்படியாக
அஸ்திபாரங்கள் அசையும்படியாக
பூமி மிகவும் அதிர்ந்தது.
ஆ, ம்,
உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது.
கதவுகள் திறவுண்டது,
எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
எல்லாருடைய கட்டுகளும் அவிழ்க்கப்பட்டது. கைதட்டி அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ ஜனங்களை பைபிள் சொல்லுது பாருங்க, அவள் துதிக்க ஆரம்பித்த பிறகு பவுலும் சீலாவும் தேவனை துதிக்க ஆரம்பித்த பொழுது, எங்க துதிக்கிறாங்க ஐயா? நல்ல திருப்தியா சாப்பிட்டாங்க, நல்ல சிக்கன் மட்டன் வறுவல் சாப்பிட்டு அங்கேயே துதிக்கிறாங்க. இருபத்தி நான்கு வாசித்து பாருங்க.
அவன் இப்படிப்பட்ட கட்டளையை பெற்று அவர்களை உட்காவல் அறையிலே அடைத்து
ஆ. அவர்களை உட்காவலிலே, நல்ல கவனியமா, உட்காவலிலே அடைத்து
அடைத்து அவர்கள் கால்களை தொழு மரத்திலே மாட்டி வைத்தார்.
அவர் கால்களை எங்க மாட்டாங்க? தொழு மரத்தை. நல்லா கவனிங்க, ரொம்ப கொடுமைங்க, வேதனைப்படுத்துறான் பாருங்க. பவுலும் சீலாவும் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள், கர்த்தருடைய வேலையை செய்கிறவர்கள், தேவனுக்காக சாட்சியாய் தேசம் எங்கும் பரவி கொண்டிருக்கிற ஜனங்கள். அவர்களை வேதனைப்படுத்துவது மாத்திரமல்ல, அவர்களை கொண்டு போய் சிறைச்சாலையில் அடைத்து வைத்தார்கள். அவர்கள் கால்களை தொழுவ மரத்திலே மாட்டிட்டாங்க. நான் நினைக்கிறேன், அப்ப அவங்க என்ன பண்ணிப்பாங்க? தலைக்கீழா என்ன பண்ணிப்போமா? தலைக்கீழா தொங்க விட்டுருப்பான்னு நினைக்கிறேன். எப்படிப்பட்ட ஒரு வேதனையை பாருங்க. அந்த வேதனையின் மத்தியில, பிரச்சனையின் மத்தியில அவர் சும்மா இல்லை. தெய்வ ஜனங்களே, இரவு நேரத்தில் எழுந்து பவுலும் சீலாவும் தேவனை துதிக்கும் நேரத்தில் எந்த கட்டு அவரை கட்டி வைத்திருந்ததோ, எது அவங்க பிரச்சனையா இருந்ததோ, அந்த பிரச்சனையை தகர்த்தெறியும்படியாக கர்த்தருடைய வல்லமை இறங்கி வந்தது. கர்த்தருடைய வல்லமை இறங்கினது. பூமி அசைந்தது, அஸ்திபாரங்கள் அசைந்தது, கட்டுகள் உடைக்கப்பட்டது, சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்பட்டு ஓடி போகும்படியாக, திறக்கப்படும்படியாக என் அப்பன் கிருபை கொடுத்தார். அல்லேலூயா. தேவ ஜனங்களே, கர்த்தருடைய வல்லமை எப்போது வெளிப்படும் என்று சொன்னால், உன்னை கட்டி வைத்து உன்னை வேதனைப்படுத்தி உன் காரியத்தை தடை செய்யும் பொழுது, எதெல்லாம் உனக்கு ஆசீர்வாதத்தை தடை செய்கிறதோ, எதெல்லாம் உனக்கு கட்டி வைக்கப்படுகிறதோ, எதெல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறதோ, அடைக்கப்படுகிற நேரத்தில் என் அப்பன் சும்மா இருக்க மாட்டாரையா. இரும்பு தாழ்பாகளை முறித்து எல்லா கட்டுகளை உடைத்து உனக்கு அற்புதங்களை செய்யும்படியாக இயேசு இறங்கி வர வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சிறைச்சாலையில பாருங்க, தேவனை துதிக்கிறாங்க. ஆண்டவரே எங்களை பாரும் என்று சொல்லி இரவும் பகலுமா தேவனை துதிக்கும் நேரத்தில் ஒரு தேவ தூதன் உனக்காக இறங்கி வருவார். உனக்காக தேவ வல்லமை இறங்கி வரும். சாதாரணமான கட்டு இல்லைங்க, சாதாரணமான விலங்கல்ல, சாதாரணமான அந்த சிறைச்சாலை கதவு சும்மா இல்லை. பவுலும் சீலாவும் ஆண்டவருக்காக வாழ்ந்தவர்கள், ஆண்டவருக்காக தன் ஜீவனை அர்ப்பணித்தவர்கள். ஆனாலும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய ஜீவனை பிசாசு எடுக்காதபடிக்கு கர்த்தருடைய வல்லமை இறங்கும். அல்லேலூயா. தேவ ஜனங்களை ஸ்தோத்திரம். ஆகவே பைபிள் சொல்லுது பாருங்க, இரவு நேரத்தில் பிசாசு உனக்கு விரோதமாக எழும்பலாம். பைபிள் சொல்லுது சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல, இரவில் உண்டாகும்
இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய்.
பயங்கரத்திற்கும் அம்புக்கும் கொள்ளநோய்களுக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய்.
உன்
அவ- உன்னா
உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது.
ம் ஆ உன்னை அணுகாது. உன் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து. ஆமென், ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறுஉத்தரவு செய்வேன். தேவ ஜனங்களே, உன்னை யார் ஒருவன் வேதனைப்படுத்துகிறானோ, எது உன்னை அடைத்து வைத்திருக்கிறதோ, எந்த ஆசீர்வாதம் உனக்கு தடையா இருக்கிறதோ, அந்த தடைகளெல்லாம் உடைத்து எறியும்படியாக தான் கர்த்தர் இந்த காலை வேளையிலே சொல்கிறார், என்னுடைய வல்லமையை நான் உனக்காக விளங்க செய்வேன். அல்லேலூயா. ஆம் தேவ ஜனங்களே, இந்த கால வேளையிலே ஆண்டவர் பேசுகிறார். எத்தனை பேர் மனவேதனையோடு கொண்டிருக்கிறீங்க? ஐயோ, இது எனக்கு தடையாகவே இருக்கிறது, இந்த காரியம் எனக்கு தடையாகவே இருக்கிறது, நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் முடியல, இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் இது எனக்கு தடையாக இருக்கிறது, எப்பெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறேனோ அப்பெல்லாம் என் வருமானம் குறைந்து போகிறது, இதை செய்யலாம்னு நினைக்கிறேன், ஆனாலும் எனக்கு அது தடையாக போகிறது, என் பிள்ளைகளுக்கு இந்த வருஷத்துல திருமணத்தை நடத்தலாம் என்று நினைக்கிறேன், ஆனாலும் தடையாக போய் கொண்டிருக்கிறது. இப்படி நான் எதெல்லாம் எடுக்கிறேனோ அதெல்லாம் எனக்கு வாய்க்காமலே போய் கொண்டிருக்கிறது என்று ஒருவேளை நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறேன்னு சொன்னால், கர்த்தர் இன்றைக்கு சொல்கிறார், உன் தடைகளை நான் உடைத்து உன் காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க செய்யும்படியாக நான் இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாக உன் தெய்வமாக வல்லமை விளங்க செய்கிற உன் தேவனாக உனக்காக நான் இறங்கி வருகிறேன். தேவ நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கடைசியாக ஒரு காரியத்தை நான் சொல்லி நான் முடிக்கிறேன். மூன்றாவதாக தெய்வ பிள்ளைகளை ஸ்தோத்திரம். வாசித்து பாருங்கள். மார்க்கு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டு முப்பது வாசியுங்கள். இருபத்தி எட்டு முப்பது வாசியுங்கள்.
ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
ஆ. ஆ.
உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டதை தமக்குள் அறிந்து ஜனக்கூட்டத்துக்குள்ளே திரும்பி, என் வஸ்திரங்களை தொட்டது யார் என்று கேட்டார்.
ம். ஆ. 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 ஆ.
அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, திரளான ஜனங்கள் உம்மை நெருக்கிக் கொண்டிருக்கிறதை நீர் கண்டும் என்னை தொட்டது யார் என்று கேட்கிறீரே என்றார்கள்.
ம். ஆ. ம். ஆ. ஆ.
இதை செய்தவளை காணும்படிக்கு அவர் சுற்றிலும் பார்த்தார்.
ம். ஆமே. சுற்றிலும் பார்த்தால் தேவ ஜனங்களை இங்க வாசிக்கிற பொழுது ஒரு காரியம் சொல்றது, அவள் தொட்ட உடனே, அவள் தொட்ட உடனே, தொட்ட உடனே என்ன புறப்பட்டு போனது என்று சொன்னால், பைபிள் சொல்வது கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு போனது. அல்லேலூயா. அவள் தொட்ட மாத்திரத்திலே பல ஆண்டுகளாக வேதனை, பல ஆண்டுகளாக வருத்தம், சற்றாயும் தன் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சற்றாகிலும் சமாதானம் இல்லை. எங்கெங்கேயோ ஓடி பார்க்கிறோம், என்னென்னவோ பண்ணி பார்க்கிறோம். எங்கள் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, எங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. நித்தமும் நாங்கள் வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். எங்கள் வாழ்க்கை கண்ணீராகவே இருக்கிறது. எங்கள் சரீரத்தில் வேதனை எங்களை வேதனைப்படுத்துகிறது. சரீரத்தில் வியாதி எங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. குடும்பத்திலே கடன் பிரச்சனை எங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. சம்பாதிக்கிற அத்தனை பணத்தையும் நாங்கள் வட்டிக்கு தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நிம்மதியாய் சாப்பிடுவது கிடையாது. தன் பிள்ளைகளுக்கு நல்ல பொருட்களை வாங்கி கொடுக்க முடியவில்லை என்று சொல்லி அநேக பிள்ளைகள் இன்றைக்கு வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராக தேவன் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார், ஆண்டவருடைய வல்லமை ஒன்று புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வல்லமை உன் வேதனை நீங்கும்படியாக, உன் பிரச்சனை தீரும்படியாக கர்த்தருடைய வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே எதெல்லாம் உன்னை வேதனைப்படுத்துகிறதோ, ஒரு வேளை வியாதி உன்னை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கலாம், ஒரு வேளை கடன் பிரச்சனை உன்னை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கலாம், ஒரு வேளை தெய்வ பிள்ளைகளை சுதந்திரம் அநேக மக்கள் உன்னை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கலாம். வேலை ஸ்தலத்திலே துன்பத்தின் மத்தியிலே அநேக நாட்கள் கண்ணீரோடு கூட கவலையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இயேசு சொல்கிறார், என் வல்லமை உனக்காய் விளங்கும், என் வல்லமையை விளங்க செய்வேன். வேதனையை உண்டாக்குற அந்த காரியத்தை கர்த்தர் முற்றிலுமாய் தகர்த்தெறிவார். பைபிள் சொல்லுது, ஆண்டவருடைய வல்லமை புறப்பட்டு போன அந்த நேரமே அவள் வேதனை நீங்கி போயிற்று. தேவ பிள்ளையே, ஆண்டவராக தேவன் சொன்னார், மகளே உன் வேதனை நீங்கினது, உன் வேதனை நீங்கினது. பல ஆண்டுகளாக நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய், பல ஆண்டுகளாக வருத்தத்தோடு கூட இருந்தாய், பல ஆண்டுகளாக சஞ்சலத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தாய். பல பணங்கள் ஆஸ்திகள் எல்லாம் உன்னை விட்டு போய்விட்டது. கண்ணீரோடு வந்த உனக்கு கம்பீரத்தோடு போகும்படியாய், அழுகையோடு வந்த நீ களிப்பாக போகும்படியாய், வேதனையோடு வந்த நீ சந்தோஷமாய் போகும்படியாய் கர்த்தருடைய வல்லமை உனக்காய் புறப்பட்டு வந்தது. அல்லேலூயா. தேவ ஜனங்களே, இன்றைக்கு என் அப்பனாக இயேசு சொல்றார், உனக்கு நீ நிம்மதியாய் போங்க, உன் வேதனை நீங்கி போனது. இன்றைக்கு உனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிட்டுக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இஸ்ரவேல் பிள்ளைகளுக்கு விரோதமாய் பார்வோன் எழும்பும் பொழுது அங்கே கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது. பவுலும் சீலாவுக்கும் விரோதமாக கட்டுகள், சிறைச்சாலை கதவு அடைப்பு, வேதனைகள் ஏற்பட்ட நேரத்திலே கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது. மூன்றாவதாக வியாதி வருத்தத்தோடு வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லாமல் கண்ணீர் வடித்த நேரத்திலே இயேசுவை வந்து தொட்ட நேரத்திலே கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது. அவள் வேதனை நீங்கி சுகமாய் வீடு திரும்பினார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய வல்லமை உனக்கு புறப்பட வேண்டுமானால் நீங்கள் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும். இஸ்ரவேல் மக்கள் எல்லாம் தேவனை நோக்கி கூப்பிட்டது போல, பவுலும் சீலாவும் தேவனை நோக்கி கூப்பிட்டது போல, இந்த சகோதரி ஆண்டவரை வந்து தொட்டது போல நீங்களும் இந்த காரியங்களை செய்யும் பொழுது என் தேவனாகிய கர்த்தருடைய வல்லமை உங்களுக்காக புறப்படும். உங்களை வேதனைப்படுத்துகிற காரியங்களை அழித்து உன்னை சந்தோஷப்படுத்தி சமாதானப்படுத்தி நிம்மதியாய் வாழும்படியாய் தேவன் தாம் உங்களுக்கு கிருபை செய்வாராக. தேவன் தாம் இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.